அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாக்களால் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். பாதணியும் இன்றி ராமன் ஏன் நடந்து செல்கிறான் என்ற கேள்வி மக்கள் மனத்துள்ளே எழுதல். பாடல் எண் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. இளமையாளும் எம் மன்னன் ஏன் நடந்தே போகின்றான்? களங்கமில்லான் பாதணி ஏன் கைவிட்டே நோகின்றான்? உளம் துயரம் கொள்ளுதவன் உளம் துயராய் ஆகுதன்றி, அழ மனமும் துடிக்குதவன் அடைந்ததேதோ சோகமென்றி. இதுவே அந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இளமையாளும் எம் மன்னன் ஏன் நடந்தே போகின்றான் என்ற முதல் வரிக்கான விளக்கம், பாதணியும் அணியாமல் வனவாசத்துக்கு புறப்படும் முன்னர் தந்தை தயரதரை கடைசியாக ஒரு முறை கண்டு வணங்கி வருவதற்காக கைகேயி தாயின் அரண்மனையை நோக்கி விரைவாக நடந்த ராமனை கண்டு அயோத்தியின் அரண்மனையில் வாழும் மக்கள் மற்றும் காவற் பணியாளர் யாவருமே தமது உள்ளம் நொறுங்கி போகும் வண்ணமாக ராமன் மேல் தாம் கொண்ட பெரும் அன்பினால் வருத்தமுற்றனர். அவ்வாறு நடந்து சென்ற ராமனை பார்த்து நின்று அவர்களது உள்ளத்துள்ளே பல கேள்விகள் எழுந்தன. இளைஞனாய், வயதில் மிகவும் இளையவனாய் இருந்து இளமையே ஆட்சி புரியும் வண்ணமாய் உடலும் உள்ளமும் வீரமும் பொலிவுமாய் திகழும் எமது மன்னவன் ஏன் இவ்வாறு நடந்தே செல்கிறான்? தேரிலோ அல்லது குதிரையிலோ பயணம் செய்யாமல் அவன் ஏன் இவ்வாறு நடந்தே செல்கிறான்? களங்கமில்லான் பாதணி ஏன் கைவிட்டே நோகின்றான்? எந்த விதமான களங்கமும் தனது உள்ளத்திலே இல்லாத தூய்மை மிகுந்த நெஞ்சத்தினை உடையவனான எமது ராமன் தனது காலில் பாதணியும் கூட அணியாமல் அப்பாதணியையும் கூட கைவிட்டவனாய் நடந்து செல்வதனால் தனது பாதங்களுக்கு துன்ப வலியினை ஏற்படுத்தி தானும் ஏன் நொந்து போகிறான்? உளம் துயரம் கொள்ளுதவன் உளம் துயராய் ஆகுதன்றி. அவன் இவ்வாறு துன்பமுற்று செல்வதனை காண எமது உள்ளம் யாவும் துயரப்படுகிறது. ஏனென்றால் அவனது உள்ளத்தினை ஏதோ துயரம் பற்றியிருப்பதால் தான் அவன் இவ்வாறு செயல்படுகிறான் என்றும், அவனது உள்ளத்துள் ஏன் துயரம் நேர்ந்தது என்று எண்ணி எமது உள்ளமும் அதனால் துயரம் அடைகிறது.
அழ மனமும் துடிக்குதவன் அடைந்ததோ சோகமென்றி. இக்காட்சியை காணும் போது எமது மனமும் அழுவதற்கு துடித்து வேதனைப்படுகிறது. ஏனென்றால் ராமனின் உள்ளத்தில் ஏதோ துன்பம் ஏற்பட்டிருக்கிறது என்று நாங்கள் இவற்றை காணும் போது உணர்ந்து கொள்கிறோம் என்பதால் அவனது துன்பத்தை உணர்ந்த எங்களது உள்ளம் அழுகையை வெடிக்க வைப்பதற்கு துடித்துக் கொண்டிருப்பதை உணர்கிறோம் என்று அவர்கள் தமது உள்ளத்துள்ளே பெரும் துன்பத்தை உணர்ந்து வருந்தினர். இதுவே அந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி நாற்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.